நீங்கள் கேட்கவிருப்பது Thesamma சிறுகதை தொகுப்பிலிருந்து Thesamma. எழுதியவர் கா. அரவிந்த்குமார். ஒலி வடிவில் வழங்குபவர் Juni Srinivasan. ஓய், யாரா அது? இடுப்பளவு தண்ணீரில் அடைப்பு வலையை அணைஞ்சபடி நின்னுக்கிட்டிருந்த குள்ளப்பச்செட்டி குரல் கொடுக்க, நான் தாங்க பிச்சை என்று கரையோர இருட்டில் தாழை புதருக்கு பின்னாலிருந்து குரல் வந்தது. வில்லியனா, உனக்கு என்னடா இங்க வேலை? தோலுரிச்ச நண்டு கிடைக்கான்னு பார்க்க வந்தேனுங்க. சரியா போச்சு. அம்மாசைக்கு தேட வேண்டியதை இன்னைக்கு தேடி வந்தா எப்படிடா கிடைக்கும்? வில்லியன் வேலைய பாருடா. பரிய எடுத்து இடுப்பில் கட்டிக்கிட்டா நீ பரம் ஆயிடுவியா? போடா போ. ஏரியில காலை வச்சா அவ்வளவுதான், பஞ்சாயத்துல நாடு பார்க்க நிக்க வச்சிடுவேன் என்று கூறியபடி வலையில் துள்ளிய காணாங்கத்திகளை பரியில் அள்ளி போட்டபடி கரையேறினார் குள்ளப்பச்செட்டி. வலையை கரையில் உலர்த்திவிட்டு ஒரு கையில் பரியையும் மறுகையில் சிக்கத்தையும் பிடித்தபடி வேக வேகமாக பனைமரங்கள் உயர்ந்து நின்ற பாதையில் மேடேறினார். இஞ்சையம்மன் கோவிலில் இன்று கன்னிசாமிக்கு படையல். ஊரே அமிலோகத்திமிலோகப்பட்டது. வடக்கநெல்லூரில் இருந்தும் தெக்க திருவத்தூர்ல இருந்தும் வந்த மொத்த ஜனத்தால பழைய சீவரம் ஏரி கிராமமே பிதுங்கியது போல் காணப்பட்டது. காலையிலேயே சுடுமண் குதிரை சுடுவதற்கு பூசாரி தயாராய்க் கொண்டிருந்தார். நல்ல இளைஞ்ச மண்ணா பார்த்து கையால் அளைந்து கொண்டிருந்தார். இடுப்பில் கந்தலைச் சுற்றியபடி சின்ன பசங்க ஆர்வத்தோட எட்டிப் பார்த்து மண்ணை கையால தொட முயன்றனர். ஏய், கையை எடுங்கடா, நாலு கைப்பட்டா குதிரை தலை நிக்காதுடா, ஓடுங்கடா என்று பூசாரி குரல் கொடுக்க வலைகண்ட மீனாய் சிறுவர்கள் தெரித்தோடினர். தன் பங்குக்கு சிறுவர்களை விரட்டிய குள்ளப்பச் செட்டி கல்வீட்டுக்கு முன்னால் நின்று குரல் எடுத்தான். பஞ்சாயத்தாரே, பஞ்சாயத்தாரே! என்ன குள்ளப்பா, காலையிலேயே வாசல்ல சந்தைக்கு கூட போகாம புடிச்ச மீனோட வந்து நிக்கிற என்று படி இறங்கினார் அலைச்சல் செட்டி. இந்த வில்லியனுங்களை ஒரு வார்த்தை சொல்லி வைக்கணும். அவனுங்க வலை பிடிக்க ஆசைப்படுறானுங்க, நண்டு தேறி கரையில சுத்துறானுங்க.
Sample complete. Ready to continue?